அருமனையில் ஓய்வு பெற்ற பி.எஸ்.என்.எல் ஊழியர் மோட்டார் சைக்கிள் மோதி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை சூரக்காட்டு விளையை சேர்ந்தவர் சாம்ராஜ், வயது அறுபத்தி மூன்று. இவர் பி.எஸ்.என்.எல் நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். இவர் நேற்று மதியம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க அருமனை மேலத்தெரு பகுதியில் உள்ள கடைக்கு சென்றார். அப்போது குஞ்சாலுவிளையில் இருந்து வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் அவர் மீது மோதியது. இதில் படுகாயம் அடைந்த சாம்ராஜை அக்கம் பக்கத்தினர் மீட்டு திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மாலையில் அவர் பரிதாபமாக இறந்தார். இது தொடர்பாக அருமனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இறந்த சாம்ராஜுக்கு மேழ்சிபாய் என்ற மனைவியும் இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர்.